வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான அருமையான சோள தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான சாம்பாரும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த chola dosai ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து வித்தியாசம் இருக்காது. வாங்க இந்த அருமையான சோள தோசையும் ஒரு சிம்பிளான சாம்பாரும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சோள தோசைக்கு அளவு என்னன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன். இது வந்து மஞ்சள் சோளம். ரெண்டு விதமான சோளம் இருக்குது, வெள்ளை ஒன்று மஞ்சள் ஒன்று இருக்கும். ஸோ எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சள் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் சோளத்துக்கு அரை டம்ளர் வந்து மட்டை அரிசி, அதாவது வந்து கேரளா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, பழுப்பு அரிசின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து இதை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் வந்து சாதாரண அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து இது பாதியும் இது பாதியும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழு சாதாரண அரிசி வந்து ஒரு டம்ளர் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். இல்லை இந்த மட்டை அரிசி வச்சுருந்தீங்க இது ஒரு டம்ளர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அரிசியோட வெள்ளை அரிசி வந்து கம்மியாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பாதியும் இது பாதியும் சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். ரெண்டும் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் இல்லை அரை டம்ளர் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ இதெல்லாம் சேர்த்து ரெண்டு டம்ளர் கணக்காகுது. ரெண்டு டம்ளருக்கு அரை டம்ளருக்கு உளுந்து. நார்மலாக நம்ம இட்லிக்கு என்ன அளவு போடுமோ அதே அளவு தான். அரை டம்ளர் உளுந்து. இதோட வெந்தயம் வந்து உங்களோட விருப்பம் தான். விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. ஸோ இதுதான் அளவு. இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு நாள் நைட்டு வந்து ஊறணும். அப்போ தான் வந்து சோளம் வந்து ஊறும், இல்லைன்னா வந்து அரைப்படாது. நல்லா ஒரு ஒரு நாள் நைட்டு நல்லா ஊற விட்டுட்டு மறுநாள் காலையில் ஒரு ஏழு மணியை போல் ஒரு மிக்சியில் ஆட்டி வச்சிட்டிங்கன்னா மிக்சியில் ஈஸியாக அரைச்சிடலாம். கொஞ்சமாக போடையில் ஈஸியாகவே அரைப்பட்டுரும். ஆட்டிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் புளிக்க விட்டுக்கலாம். ரொம்ப புளிச்சோம்னா மாவு மொறு மொறுன்னு வந்துடும், தோசையோ இட்லியோ ஊற்றுறதுக்கு வராது. அதனால் அஞ்சு மணி நேரம் மட்டும் புளிக்க விட்டதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு ஈவினிங் நைட்டுக்கு வந்து சுட போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மாவு வெளியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நான் வந்து இது ஊற வச்சு மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்த வீடியோ வந்து டெலிட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து இதை காமிக்கணுங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். இந்த அளவில் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்தது வந்து மெஷரிங் கப்பில் வந்து எடுத்திருக்கேன். நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த அளவில் எடுத்து ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரை அரைச்சி அஞ்சு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம் ரெண்டு மூணு தடவை. இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும், முழுசாகவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின தக்காளி எடுத்துக்கலாம். இது வந்து மீடியம் சைஸாக மூணு தக்காளி இருக்கும். அது கூடவே பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் வச்சுருக்க சாம்பார் தூள் இல்லை கடையில் வைக்கிற சாம்பார் தூள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தனியாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அதாவது வெறும் கொத்தமல்லி வந்து வறுத்து அரைச்ச தூள் இது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது இன்னுமே நல்லா திக்காகும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு வரமிளகாய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிய ஆரம்பிக்குது, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்க அந்த சாம்பாரை இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் புளி சேர்க்கலை, விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு தக்காளி வந்து நீங்கள் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே இந்த பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வைக்கும்போது இந்த தக்காளி வந்து கூட இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் காய்கறிகள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் புளிக்க விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். காலையில் தான் கரைச்சி வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டு உள்ளே எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். இப்போ ஒரு அஞ்சு மணியை போல் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம காலையில் கரைச்சிட்டு சாயந்தரம் வரைக்கும் விட்டோம்னா ரொம்ப அப்படியே மாவு பொங்கி வந்துடும். சிறுதானியங்கள் வந்து எப்பயுமே சீக்கிரமாகவே பொங்கி வந்துடும் இந்த மாதிரி அரிசி எல்லாமே. அதனால் எப்பயுமே ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் நம்ம அதுக்கு புளிக்கிறதுக்கு டைம் கொடுத்தாலே அதுக்கு அதுக்குள்ளே நல்லா அப்படியே பொங்கி வந்துடும். அதுவும் வெயில் சீசனாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். அதனால் இதுக்கெலாம் வந்து எப்பயுமே கம்மியாகவே புளிக்கிற நேரம் வந்து கொடுத்துக்கணும். நைட்டில் வந்து நம்ம புளிக்க விட்டோம்னா ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு வந்துடும். அதனால் எப்பயுமே காலையில் ஆட்டி வச்சோம்னா நம்ம பகலில் வந்து புகையிலையும் வரையிலையும் பார்த்துட்டே இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு மணி நேரத்தில் உள்ளே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து தோசைக்கல் காய வச்சுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் தண்ணி விட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் இட்லியாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. அதோட சூடு வந்து குறைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு தடவாதீங்க. இது வந்து நான் ப்ரௌன் ரைஸ் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கலரு கொஞ்சம் பல்ப்பு கலரில் இருக்குது. நீங்கள் வந்து வெள்ளை அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சோளம் வந்து நல்லா வெள்ளையாகவே கிடைக்கும் தோசை. இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் ஊற்றுறதுனாலும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான chola dosai ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஊற்றிக்கலாம் எல்லா தோசையும். வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம சோளத்தோட வாசனை அருமையாக வந்துருக்கு. எப்பயும் வெறும் அரிசியை வச்சு இட்லி தோசை மாவு அரைக்காமல் இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் சோளம் வச்சு தோசையோ இட்லியோ செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான சோள தோசையும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ்.